இப்போ வந்து டார்வின் தியரியில் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்பதை பேசினவர் இந்த விஞ்ஞானி தான். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் டார்வின். இவரை பற்றி ஒரு பிஹெச்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து பதினஞ்சு வருஷம் இந்த ஆராய்ச்சியை முடிச்சதுக்கப்புறம் சற்று குரங்கை போல் மாறி இருந்தார்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஒன்றும் குரங்க மாதிரி மாறணுங்கிற ஐடியாலாம் இல்லை. ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் குரங்கை பார்த்து, குரங்கை பற்றி பேசி, குரங்கை பற்றி எழுதி, அந்த சிந்தனையே பல மணி நேரம் இருந்து அவர் காந்தத்தில் பதிஞ்சதுனால அவர் உருவம் சற்று மாறி இருக்க வாய்ப்புள்ளதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ அவர் வந்து நான் குரங்கா மாறணும்னு நினைக்கல, ஆனால் அந்த விஷயத்தை அதிகமாக பதிவு செய்ததனால் அவரையே அறியாமல் அவர் உருவம் மாறியுள்ளதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல. ஒன் டைம் வந்தால் அதுக்கு பேர் எண்ணம், அதையே பலமுறை யோசிச்சிங்கன்னா அதுக்கு பேர் சங்கல்பம். சங்கல்பம்னா ப்ரேயர், வேண்டுதல். அப்போ என்னுடைய எண்ணம் எப்போ சக்தி மிக்கதாக மாறுதுங்க? மெஜாரிட்டி ஆகும்போது தான் சக்தி மிக்கதாக மாறுது. அதனால தான் அதுக்கு பேர் வேண்டுதல்னு வச்சாங்க. இங்கே ரெண்டு சயின்ஸ் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்தில் எல்லா விஷயமும் இருக்குது. எனக்கு ஒன்று வேணும் இருந்த இடத்துலன்னா மனசை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்தோட பாதையை உருவாக்கிக்கணும். அதுக்கு மெடிடேஷன் உதவும். என்ன வேணுமோ ஸ்ட்ராங்காக போட்டோன்னா இருந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கு பேர் தான் இன்ட்யூஷன். இப்படி வளர்ந்தவங்க தான் சித்தர் பெருமக்கள். எந்த சித்தரும் எந்த விஞ்ஞான கருவியும் பயன்படுத்தலை. ஆனால் இன்றைக்கி நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உயிரின தன்மாற்றத்தை பற்றி தொல்காப்பியர் பேசியிருக்கார், உயிர்கள் எப்படி வந்ததுன்னு பேசியிருக்காரு. திருமூலர் சோலார் சிஸ்டத்தை பற்றி பேசியிருக்காரு. திருக்குறள் எடுத்து படித்து பாருங்கள், எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட சயின்ஸ் கொட்டி கிடக்கு. அதை எடுத்து தானே இன்றைக்கி சித்த மருத்துவமே உருவா கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களாம் எப்படின்னா பிரபஞ்சத்துலேருந்து தான் இன்ஃபர்மேஷன் எடுப்பாங்க. ஸ்ட்ராங்காக எண்ணத்தை போட்டால் பிரபஞ்சமே காந்த பரிமாற்றத்தில் நமக்கு என்ன பண்ணுதுங்க, தகவல் கொடுக்குது.